வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய சமூக அரசியல் திறனாய்வாளர், செயற்பாட்டாளர் திருமிகு வாஷிங்டன் சிவா அவர்கள் அமெரிக்காவில் இருந்து இணைக்கிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம். வணக்கம் புன்னைவளவன், மிகுந்த மகிழ்ச்சி. சொல்லுங்க.
இணைந்ததற்கு நன்றி. இந்தியாவில் இந்தியா கூட்டணி ஒரு மிகப்பெரிய வலுவான எதிர்கட்சியாக உட்கார்ந்திருக்கிறது. கடந்த இரண்டு முறை டூ தௌசண்ட் ஃபோர்டீன் நைன்டீன் மாதிரி இல்லை அப்படிங்கிற செய்திகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கேபினட் பிரிப்பதில் இழுபறி. ஏன்னா மோடியினுடைய பதவியேற்பே இப்ப அவரால் முடிவு பண்ண முடியல. எட்டாம் தேதினது தள்ளி இப்ப ஒன்பதாம் தேதிக்கு போயிருக்கிறது. ஒரு கூட்டணிக்குள்ள இடியாப்ப சிக்கலுக்குள்ள மோடி மாட்டி இருக்கிறார் அப்படின்றத பார்க்கிறோம். அதோட டெவலப்மெண்ட்ஸ் எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா முதல்ல வந்து மிகுந்த மகிழ்ச்சி. நம்ம வந்து இவ்வளோ இந்திய கூட்டணிக்கு மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. மக்கள் வந்து மக்களே இறுதி எஜமானர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து மிக தெளிவா இந்த மோடி அரசுக்கு அறுதி பெரும்பான்மையை கொடுத்துடக்கூடாது அப்படின்னு ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, இவ்வளவு கொடுத்தவங்க சில மாநிலங்கள்ல நிறைய கொடுத்திருந்தாங்கன்னா ராகுல் காந்தி பிரதமராவோ அல்லது மல்லிகார்ஜுன மல்லிகார்ஜுன கார்கே பிரதமராவோ இருந்து நம்முடைய கூட்டணி வந்திருக்கும் அப்படின்னு ஒரு மனத்துல ஒரு ஏக்கம் இருக்கு, வருத்தம் இருக்கு. ஆனால் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் அங்க போய் என்ன பேசுனாங்க, என்ன போர்ட்போலியோ கேட்டிருக்காங்க. சபா இப்ப வந்து கடந்த மூன்று நாட்களா ஊடகங்கள் என்ன சொல்லுதுன்னா, இவங்க இந்த பக்கம் வந்துருவாங்க, அந்த பக்கம் போயிடுவாங்க, சபாநாயகர் பதவி கேட்கிறாங்க, உள்துறை கேட்கிறாங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நிச்சயமா குழப்படியா தான் இருக்கும். ஏன்னா சந்திரபாபு நாயுடுவும் மிகுந்த அனுபவம் உள்ள அரசியல்வாதி, மூன்றாவது முறையா முதல்வராக போறாரு. நிதிஷ்குமாரும் அனுபவஸ்தாலி, மிகப்பெரிய அவரும் மிகப்பெரிய ஆளுமை. பல்டி குமார் அப்படின்னு ஒரு பேர் எடுத்தா கூட இப்ப ஆளுமையா மாறிட்டாரு அவரு. ஏன்னா அவரு தான் டிக்டேட் பண்ண போறாரு. அவர் என்ன கேட்பாருன்னு தெரியாது. அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிச்சயமா உற்று நோக்கிற மாதிரி தான் இருக்கு. எங்களுக்கு என்ன ஒரு ஒரு ஆசை அப்படின்னா அது நடக்குமான்னு தெரியல, அது விருப்பமான்னு தெரியல. ஆர் எஸ் எஸ் என்கின்ற அமைப்பு இந்த மூன்று நாட்கள் கடுமையான ஒரு முடிவுகளை எடுத்து மோடியை பிரதமராக வர விடாம நிதின் கட்காரியவோ அல்லது ராஜ்நாத் சிங்கையோ ஆக்குனா உண்மையிலேயே ஒரு இந்தியாவுக்கு நல்லது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பிஜேபியில இருக்கிற ஆர் எஸ் எஸ் ஆளு வந்து சுப்பிரமணிய சாமி, முன்னாள் மத்திய அமைச்சர், அவர் பேட்டி கொடுத்திருக்காரு, மக்கள் மேண்டேட் வந்து வேற விதமா இருக்கு, ட்ரூ லீடர் ஸ்டெப் டவுன் அப்படின்னு போட்டிருக்காரு. அதை வந்து மோடி பண்ணுவாருன்னு தெரியாது இல்லையா? அதனால என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எல்லாரும் உற்று நோக்குறாங்க. நிச்சயமா ஒரு நம்பிக்கை பிறக்குது. முன்ன மாதிரி இருக்க கொடுங்கோல் அரசு இருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
மாநில கட்சிகளுக்கு எதிராக தொடர்ந்து அரசியல் செய்த மோடி அவர்கள் ரெண்டு மாநில கட்சிகளை நம்பித்தான் உங்கள் ஆட்சி அப்படிங்கிற இடம் வந்திருக்குது இல்லையா? இந்த நகர்வு எப்படி பாக்குறீங்க? இப்ப இனிமே வந்து நீங்க நினைத்ததை போல சட்டம் போட்டு மாநில உரிமைகளை பறித்தால் அவங்களே குரல் கொடுப்பாங்க அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லையா? அது ஒரு ஜிஎஸ்டி மாதிரி மோடி கொண்டு வந்தார்.
இரண்டு மாநில இரண்டு மாநில கட்சிகள் மட்டுமல்ல, நான்கு மாநில கட்சிகள்.
பீகார் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ஆந்திரா, சிவநாத் ஷேண்டே மகாராஷ்டிரா, அங்க ராம்விலாஸ் பஸ்வானுடைய பையன், அவங்க நாலு கட்சிகளுமே வந்து கேட்பாங்க. ரெண்டு எம்பி மூணு எம்பி தான் வச்சிருப்பாங்க. ஆனா மத்திய அமைச்சர் போர்ட்போலியோ பயங்கரமான போர்ட்போலியோ கேட்பாங்க அவங்க. அப்ப அது வந்து மோடி ஒத்துப்பாரா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் வந்து நான் உங்கள் சேவகன் அப்படின்னு சொன்னாரு மோடி, அப்புறம் நான் உங்கள் அடிமை அப்படின்னு சொன்னாரு. இந்த தேர்தலில் வந்து நானே கடவுள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த கடவுள் இன்னைக்கு கூனி குறுகி உட்கார்ந்திருக்காரு அந்த சபையில. அஹ் வலது பக்கம் சந்திரபாபு நாயுடையும் இடது பக்கம் வந்து நிதிஷ்குமாரையும் உட்கார வச்சுட்டு அஞ்சு சீட்டு தள்ளி இவரை உட்கார வச்சிருக்காங்க அமித்ஷாவை. அந்த புகைப்படத்தை நீங்க பாத்தீங்களான்னு தெரியல அந்த கூட்டத்துல. அப்ப அமித்ஷா வலது பக்கம் உட்கார்ந்திருப்பாரு. இதுவே அவங்க வந்து முன்னூத்தி மூணு பழைய மாதிரி வந்திருந்தாங்கன்னா பயங்கர இதுவா போயிருந்திருக்கும். ஆனா நிச்சயமா மோடி வந்து இதுவும் வந்து அவரை பொறுத்தவரை இதுதான் இந்த இந்த இறுதி ஐந்து ஆண்டுகள் இருந்துட்டு போயிடுவோம் பதவியில் நினைச்சு நினைப்பாரு. வயது எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ஆயிடுத்து, அடுத்த ஐந்து ஆண்டு கழிச்சு திருப்பி வருவாரான்னு தெரியாது. ஆகையினால அவரு இனிமேல் கவனமாக இருப்பார். தவறு செய்தால் அதை மாநில கட்சிகள் உரிமையோடு கேட்கும். தவறு செய்யவே முடியாது. பாராளுமன்றத்தில் முக்கிய மசோதாக்கள் நிறைவேற்றும் பொழுது மாநில கட்சிகள் சார்ந்துதான் அந்த மசோதாக்கள் இடம்பெறும். அதுதான் நிச்சயமா அது வந்து மாநில சுயாட்சியான உரிமையை பேசப்படுது. அது இந்தியா முழுக்க ஒற்று இந்தியா முழுக்க அது ஒற்றுமையா பார்க்கப்படும் பொழுது அடுத்து வரும் தேர்தல்களில் மாநில கட்சிக்கான அந்தஸ்துகள் பெருகும்.
மகாராஷ்டிராவில் வெற்றி பெற்ற ஒரு சுயேட்சை வேட்பாளர் காங்கிரஸில் தன்னை இணைத்துக் கொண்டார். காங்கிரசுடைய எண்ணிக்கை நூறு அப்படிங்கிற ட்ரிபிள் டிஜிட்டை தொட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த இடத்துல காங்கிரஸ் சார்பாக எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகள் எழுந்திருக்கிறது. பட் அவர் இன்னமும் கூட ஒரு ரிலக்டன்ஸோட இருக்கிறார் அப்படிங்கிற பார்வைகளும் வருது. ராகுல் இந்த முறை ஒரு ஸ்ட்ராங்கான அப்போசிஷன் லீடராக வரணும் அப்படிங்கிற அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
நீங்க ராகுல் காந்தியை பத்தி பேசணும்னா நம்ம தனி பதிவா ரொம்ப நேரம் பேசலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, கடந்த பத்து ஆண்டுகளாக அவருடைய இமேஜை உடைக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப தரம் தாழ்ந்து பாஜகவும் மற்ற மாநில கட்சிகளும் அவரை விமர்சிச்சாங்க. ஆனா அவர் எதையுமே காதுல வாங்கிக்காம கன்னியாகுமரி முதல் ஜம்மு காஷ்மீர் வரை நடைபயணம் சென்று இந்திய வரலாற்றுல தன்னுடைய இமேஜை மாத்தின ஒரு முக்கியமான அரசியல்வாதி ராகுல் காந்தி அவர்கள். ஒன்று. இரண்டாவது, அவர் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய சோகங்களை சந்திச்சிருக்காரு. தாத்தாக்களை, பாட்டிகளை, அப்பாவை களத்தில் இழந்திருக்கிறார், அரசியல் களத்தில் இழந்திருக்கிறார். அப்படி இழந்த அவரு மீண்டும் மீண்டும் எளிமையாகவும் பண்பாகவும் மக்களோட மக்களாக இருந்திருக்கிறார். இந்த தேர்தலுக்கு கடைசி கட்ட தேர்தல், ஏழாம் கட்ட தேர்தலுக்கு முதல் நாள் போய் பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து தியானம் பண்ணும் போது ராகுல் காந்தி அவர்கள் மக்களோட இருந்தார். நீங்க அதை பார்த்திருப்பீங்க, மக்களோட இருந்தாரு. அப்ப அந்த டிஃபரன்ஸை மக்கள் பாக்குறாங்க. அப்ப ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமர் அப்படின்னு தான் வாக்களிச்சிருக்காங்க மக்கள். இந்த நூறு நூறுங்கிறது அருமையான எண் தான். ஒரு காலத்துல அந்த இந்திரா காந்தி பீரியட்ல, ராஜீவ் காந்தி பீரியட்ல அவங்க முன்னூத்தி ஐம்பது வந்திருக்காங்க, முன்னூறுக்கு மேல வந்திருக்காங்க அவங்க. இன்று நூறு வந்துட்டாரு. அது காரணம் முழுக்க முழுக்க காரணம் ராகுலோட கடுமையான உழைப்பு, ராகுலோட அணுகுமுறை, மக்கள் ராகுல் மீது வைத்திருக்கும் ஒரு அன்பு, இதுதான் முக்கிய காரணம்.
இன்றைய இன்றைய காலகட்டம், இப்ப நாளைக்கு பாராளுமன்றம் கூட போது, அப்ப ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் நுழையும் போது அனைவரும் கைதட்டி வரவேற்பாங்க. ஏன்னா இன்னைக்கு பாராளுமன்றத்துல பாதிக்கு பாதி எதிர்கட்சி, பாதிக்கு பாதி இவங்க இருக்காங்க இல்லையா? அந்த போன போன பீரியட்ல பாத்தீங்கன்னா எழுபது எண்பது சதவீதம் இருப்பாங்க பிஜேபி, இருபது பர்சன்ட் தான் இவங்க இருந்திருப்பாங்க. இந்த முறை பாத்தீங்கன்னா புதிய பாராளுமன்றத்துல பாதிக்கு பாதி இந்திய கூட்டணி, பாதிக்கு பாதி பாஜக கூட்டணி. அப்ப ராகுல் காந்தி ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக அந்த பாராளுமன்றத்தில் இருப்பார். அவர் நிச்சயமாக எதிர்கட்சி பதவியை தலைவர் பதவியை எடுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா அப்பதான் கொஸ்டின் பண்ணுவாரு. அப்ப கொஸ்டின் பண்ண கொஸ்டின் பண்ண ஐந்து ஆண்டுகள் அவருடைய பிம்பம் கட்டமைக்கப்படும் பெரிய லெவல்ல. அப்ப ஐந்து ஆண்டுகள் கழிச்சு நான்காவது முறையும் பிஜேபி அரசை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நீங்க எப்படி வந்து ஆந்திரால வந்து ஜெகன் ஜெயிப்பார் நினைச்சிட்டு இருக்கும் போது மக்கள் வந்து ஜெகன் தவறு பண்ணிட்டாரு, சந்திரபாபு நாயுடு சிறையில் போட்டது தவறு, சந்திரபாபு ஒரு பழுத்த அரசியல்வாதி, அவரை பற்றியும் அவரது மனைவியை பற்றியும் சட்டமன்றத்தில் பேசியது தவறு என்பதை ஒரு சாமானிய கடைக்கோடி மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதனாலதான் ஓஹோன்னு ஜெயிக்க வைக்கிறாங்க சந்திரபாபு நாயுடுவை. அதை போலவே அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மோடி செய்கின்ற தவறுகளை, அமித்ஷா செய்கிற தவறுகளை, அந்த அந்த புதிய அமைச்சர் செய்த தவறுகளை இந்த மக்கள் கேள்வி கேட்கும் பொழுது மக்களிடையே எடுபட்டு மீண்டும் ராகுல் காந்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து பாரத பிரதமராக இந்தியாவிலேயே ஒரு இளைஞராக வந்து அமருவார். அதற்காக எதிர்கட்சி தலைவராக அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தும்.
இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு நாற்பது அப்படிங்கிற விஷயம், தமிழ்நாடு பாண்டி சேர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சிட்டாங்க. ஆனா திமுகவுக்கு அடுத்த எலெக்ஷன்ல யார் போட்டிங்கிறதுக்காக ஒரு போட்டா போட்டி நடந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக அதிமுகவும் பாஜகவும் அடுத்த எலெக்ஷன் எங்களோடதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள மாற்றி மாற்றி காரசாரமான விவாதங்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எஸ்பி வேலுமணி இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறார். அண்ணாமலை கொஞ்சம் ஆய வச்சுட்டு ஒழுங்கா இருந்திருந்தா, கூட்டணி தொடர்ந்திருந்தால் முப்பது சீட் வரைக்கும் கூட நாங்க ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றாரு. அண்ணாமலை எக்காலத்திலும் கூட்டணி இல்லை அப்படின்னு பதிலளிக்கிறார். எப்படி பாக்குறீங்க இந்த லடாய?
நீங்க வந்து புன்னைவளவன் கடந்த நீங்க நீங்க ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்லணும். இப்ப நாங்கெல்லாம் வெளிநாட்டுல இருக்கோம். கடந்த ஒரு மாத காலமாக உங்களுடைய பேட்டி அனைத்தையும் பார்த்திருக்கிறேன். அனைத்தையும் காலை ஆஹ் புன்னைவளவனும் தராசு சியாமும், புன்னைவளவனும் மணி அவர்களும், புன்னைவளவனும் மற்றவர்களும் நீங்க இப்ப கேட்கிற எல்லா பேட்டியும் பார்க்கப்படும் பொழுது நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த இந்த அண்ணாமலையோட பதவி பறிக்கப்படுதுன்னு நான் நம்புறேன். இன்னொரு ஆறு மாதங்கள்ல நிச்சயம் அண்ணாமலை பதவி பறிக்கப்படும். ஏன்னா அப்படி பறிச்சாதான் அடுத்த ஓராண்டுகளுக்கு பிஜேபியும் ஏடிஎம்கேயும் நண்பர்களா உள்ள வந்து சேரத்துக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்போ வந்து பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் தான் சொல்லுவாங்க சொல்லுவாங்க தெரியுமா, ஏடிஎம்கே ஓட்டையும் பிஜேபி ஓட்டையும் சேர்த்து பார்த்தா திமுக ஒரு பத்து இடங்கள் தோத்து இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த சினாரி அவங்க திங்க் பண்ணுவாங்க. இப்ப திருப்பி அவங்க பிரிஞ்சிருந்தாங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் இதை விட்ட எல்லாம் தளபதி கவலைப்படலை. நான் நினைக்கிறேன் நாற்பதுக்கு நாற்பது காரணம் நான் நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, கடந்த மூன்றாண்டுகள் செய்த அற்புதமான திட்டங்கள்.
நீங்க நீங்க இப்படி கம்பேர் பண்ணி பாருங்க எனக்காக. ஜெகன் வந்து ஆந்திராவுல எவ்வளோ நல்லது பண்ணாலும் அவர் வந்து பேட்டி கொடுக்கறது இல்ல, மக்களை பாக்குறது இல்ல. அஹ் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல அவர் நடந்துகிட்டதுனால மக்கள் தோக்கடிச்சிட்டாங்க. ஆனா அது ரிவர்ஸ் இங்க பாருங்களேன், தளபதி அவர்கள் வந்து தொடர்ந்து மக்களோடய இருக்கிறாரு, பல இடத்துல பேட்டி கொடுத்திருக்காரு. நீங்க கஷ்டமான கேள்வி கேட்டா கூட அதுக்கு அருமையா எளிமையா பதில் சொல்றாரு. அது மட்டும் அல்லாமல் இந்த மூன்று ஆண்டுகளாக செய்த சாதனைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. நம்மளுடைய தொலைக்காட்சியில தமிழ் குரல்ல நான் பல தடவை பேசியிருக்கேன். ஆட்சி அமைச்ச பிறகு நீங்களே என்ன பேட்டி கேட்டிருக்கீங்க. அந்த திட்டங்கள் தான் மக்கள் மனசுல இருந்திருக்கு. அதனாலதான் நாற்பதுக்கு நாற்பது. சில தொகுதிகள்ல தேனியில தினகரன் ஐயா இருக்கட்டும், அல்லது வந்து தருமபுரியில சௌமியாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் டஃப் கொடுத்தாங்கிறது நான் மறுக்கவே இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. யாருக்கு? ஆஹ் தங்க தமிழ்ச்செல்வன் வந்திருக்கும், அவருக்கும் ஒன்றரை லட்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. ஏன் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒன்றரை லட்சம் வாக்கு ஜெயிச்சிருக்காரு அவர்கள். அதே போல சௌமியா மட்டும்தான் இருபதாயிரம் டஃப் கொடுத்திருக்காங்க. சோ என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிஜேபி வரக்கூடாது. ஒண்ணு வந்து இருந்தா கூட குதிப்பாங்க. நீங்க கன்னியாகுமரியில பாருங்களேன், ரொம்ப கம்மி வாங்கியிருக்காங்க. எல்லாம் எழுதுனாங்க கன்னியாகுமரி பொன்னார் வந்துருவாருன்னு சொன்னாங்க. ஆஹ் நாலு சீட்டு வரும் பிஜேபின்னாங்க, மூணு சீட்டு வரும்னாங்க, அஞ்சு வரும்னு சொன்னாங்க. இப்ப இனிமே வந்து யாருமே இந்த எக்ஸிட் போலையோ இந்த இந்த ஸ்ட்ராட்டஜியோ யாரும் நம்ப போறது இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது பெரியார் மண், அண்ணா மண், கலைஞர் மண் என்று சொல்வதற்கு பதிலாக இப்போ வர வர தளபதி மண் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தளபதியோட அருமையான திட்டங்கள் மக்களிடம் சென்று அடைந்திருக்கிறது. குறிப்பாக மகளிர் அவர்கள் எண்ணற்ற வாக்குகளை அளித்து ஏ ஏகப்பட்ட லட்சம் வித்தியாசம் ஜெயிச்சிருக்காங்க எல்லாருமே. அதுக்கு காரணம் திமுகவுடைய அரசு, இந்த மூணு ஆண்டுகள் அரசு. ஆகையினால நாற்பதுக்கு நாற்பது வந்தது ஒரு மிகப்பெரிய விஷயமாக எல்லாருமே பாக்குறாங்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க.
அண்ணாமலை அதிமுகவை டார்கெட் செய்வது ஏன்? அவர் வெளிப்படையா சொல்லிட்டாரு, மும்முனை போட்டி இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு ஸ்பேஸ் கம்மி அப்படிங்கிறத சொல்றாரு. இப்ப இருமுனை போட்டியாக மாற்றுவதற்கு அதிமுகவை உடைப்பதற்கான வேலைகளை பாஜக செய்யும். ஆனா இப்ப அவங்க கவர்மெண்ட்டை காப்பாத்துறதை பார்ப்பாங்களே தவிர தமிழ்நாட்டை ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்ப ஷார்ட் டேர்ம்ல எதுவும் பெனிஃபிட் இல்லை. அப்ப அந்த இடம் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க?
நீங்க தயவுசெய்து இதை நீங்க உற்று நோக்கணும். உத்தரப்பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா சமாஜ்வாடி வந்து ஓகோன்னு ஜெயிச்சு வந்திருக்கு. ஸ்மிருதி இரானியை வந்து தோற்கடிக்கப்பட்டது சாதாரண சாமானியன் தோற்கடிச்சது. அதெல்லாம் வந்து உற்று நோக்குறாங்க. அடுத்து வந்து யூபிஏ கையை விட்டு போயிடும் போல இருக்கு, பீகார் கையை விட்டு போயிடும். அப்ப இனிமே வந்து தமிழ்நாட்டுல வந்து அவங்க வந்து ஏடிஎம்கே உடைச்சு ரெண்டா உடைச்சு மூணா உடைச்சு அவங்க எல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. ஆகையினால ஆனா பாராளுமன்ற தேர்தலில் முடிஞ்ச பிறகு, நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து அவங்க வந்து கொஞ்சம் வர ஆசைப்படுவாங்க. அதற்காக இதை பண்ணுவாங்களே ஒழிய, என்னுடைய கருத்தும் அண்ணாமலை மாற்றப்படுவார், சீக்கிரம் மாற்றப்படுவார். மாற்றப்படுவார், டம்மி ஆயிடுவார் அவரு, வேற ஒரு ஆளை போடுவாங்க. அப்ப ஏடிஎம்கேவையும் பிஜேபி இணைக்கிறதுக்கு ஏற்பாடுகள் நடக்கும். ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லை இபிஎஸ், ஓபிஎஸ், தினகரன், சசிகலா அந்த நாலு பேர் சேருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. சேர்ந்தாலும் அவர்கள் பிஜேபி சேருவாங்கன்னு நம்பிக்கை இல்லை. அப்ப நீங்க வந்து தனித்தனியா நிற்கும் போது ஓட்டு போடுவாங்க. ஏடிஎம்கே ஒருத்தன் ஓட்டு போடுவான், ஒருத்தன் பிஜேபி ஓட்டு போடுவான். சேர்ந்த பிறகு என்ன பிஜேபி சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஓட்டு போட மாட்டாங்க சில பேர். அதனால இது நம்ம வந்து நம்ம அதெல்லாம் வந்து ஜாலியா இன்ட்ரெஸ்டிங்கா வேடிக்கை பார்க்கல மொழிய இந்த சாத்தியம் மிக மிக குறைவு நான் நம்புறேன்.
ஏன்னா இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் தமிழிசை அவர்கள் அண்ணாமலை கொடுத்த பே பேட்டிக்கு அப்படியே மாற்று கருத்தாக அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து நடக்கும்னு இப்ப எப்படி சொல்ல முடியும்? அண்ணாமலை சொல்லியிருந்தா அது அவருடைய கருத்தை நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். ஆனால் எலெக்ஷனுக்கு இன்னும் ஃபார் அவே ஹேட் டேஸ் இருக்கு அப்படின்னுட்டு ஒரு குரல் ஒலிக்கிறது. ஆக்சுவலா அண்ணாமலை வந்த பிறகு அவர் தான் சிங்கிள் மேன் ஷோவா பலதையும் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ டாக்டர் தமிழிசை அப்படிங்கிறவங்க கொடுக்கறது அப்படிங்கிறது இன்னும் சொல்ல போனால் சொந்த கட்சியில இருக்கக்கூடிய ஐடி விங் நிர்வாகிகளே அவங்க வார்ன் பண்றாங்க, நீங்க தொடர்ந்து மற்ற தலைவர்கள் குறித்து கொஞ்சம் விமர்சிச்சு எழுதுறீங்க, அதை தவிர்க்கணும், இல்லைன்னா ஒழுங்கு நடவடிக்கை எடுப்புன்னு ஒரு வார்னிங்கும் கொடுக்குறாங்க. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
மிக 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 நல்ல விஷயம் தான்.
கூட்டுளி
இப்போ நீங்க பொறுமையா அப்படி கேட்டு பாருங்களேன். அண்ணாமலை பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க நீங்க கவிஞர் கவிஞர் சின்னத்திரை கலைஞர், நடிகர் கவிதா பாரதி அவர்கள் வந்து இணையத்துல ஒரு பத்து வரி எழுதியிருக்காரு முகநூல்ல. அந்த பத்து வரியை படிச்சா மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கு. என்ன தெரியுமா அந்த பத்து வரி? இதை நீங்க வந்து கட் பண்ணி ரீல்ஸ் மாதிரி போடலாம். எப்படின்னா, இரண்டு இளைஞர்கள் ஃப்ரம் கர்நாடகா, ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுக்கு வராங்க. ஒரு இளைஞர் ஐஏஎஸ் ஆபீசர், இன்னொரு இளைஞர் ஐபிஎஸ் ஆபீசர். ஒரு இளைஞர் ஐபிஎஸ் ஆபீசர் இளைஞரை இந்த சமூகம் கட்டமைக்கிறது. இந்த சமூகம் ஆர் எஸ் எஸ் பிஜேபி சமூகம் கட்டமைக்கிறது. அவர் வந்து தினமும் பேட்டி கொடுக்கிறாரு, ஊடகத்துக்கு வெளிச்சம் கிடைக்குது. இப்படி போராடி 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 இன்று தமிழ்நாட்டில் தோற்கடிக்கப்பட்டு விட்டார். இன்னொரு இளைஞர் களத்தில் இருக்கிறார், கலெக்டரா இருந்து கர்நாடகாவில் வேலை செய்து தனி தனது பணியை ராஜினாமா செய்துவிட்டு அங்கிருந்து மக்கள் பணிக்காக அங்கிருந்து வந்து காங்கிரஸ்ல தன்னை இணைத்துக் கொண்டு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட உரிமைகள் மறுக்கப்பட்டவரோட இளைஞராக இருந்து இன்று தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காரு. யார் அவர்? சசிகாந்த், ஐஏஎஸ் ஆபீசர். அப்ப இருவருமே இளைஞர்கள். அப்ப முன்னவர் தோல்வி அடைகிறார், பின்னவர் வெற்றி அடைகிறார். இவர்களில் யார் இருவர்கள் சாமானியர்கள் என்று நீங்க மக்கள் முடிவு பண்றாங்க. இதுதான் யதார்த்த உண்மை. அஹ் தமிழிசை சொல்வதை போல ஆறு மாதங்களில் அண்ணாமலை பதவி பறிக்கப்படும். ஆறு மாதங்களில் நேற்று நேற்று தேர்தல் முடிவு வந்த பிறகே அண்ணாமலை பிம்பம் உடைஞ்சிருச்சு. அவர் பேசின பேச்சுகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. வாக்கு எண்ணிக்கை நடக்கும் போதே டெபாசிட் காலி ஆகுதுன்னு பேசுறாரு. இவருக்கே டெபாசிட் வருமானு தெரியாம நிலைமைகள் இருந்துச்சு.
தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல கனிமொழி மேடம் நச்சரிச்சிருக்காங்களே தூத்துக்குடியில, அவர்கள் எடுத்து போட்டி போட்ட அனைத்து பேருமே டெபாசிட் காலியா இருக்கு. நீங்க தேர்தல் முடிவுகளை வந்து நம்ம வந்து பல நாட்கள் பேசி ஜம்மு காஷ்மீர் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் மக்கள் பல புரட்சிகளை பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து பல இடங்கள்ல பல பெரிய ஆளுமைகளை வீழ்த்தியிருக்காங்க. மோடியோட அமைச்சரவையில இருபத்தி ஏழு மந்திரிகள் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. மக்கள், சாமானிய மக்கள் ஒவ்வொன்றையும் உற்று நோக்குறான். இதுதான் வரலாற்று உண்மை. நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவில வந்து எக்கச்சக்கமான ஓட்டு வாங்கி இந்தியா அணி ஓட்டு வாங்கியிருக்கு, அஹ் உத்தரப்பிரதேசத்துல வாங்கியிருக்கு. என்ன அதெல்லாம் இதெல்லாம் வந்து நிச்சயமா தமிழிசையோட குரல், அந்த குரல் வந்து அது அந்த பிஜேபியில அது ஒழிக்கப்படும். தனி மனித ஆளுமையாக இருக்கிற அண்ணாமலையை அவர்கள் நிராகரிப்பார்கள். நிராகரிச்சுட்டாங்க, கட்சி நிராகரிச்சிருவாங்க அவர்.
மோடி அவர்கள், அதாவது இன்னைக்கும் என்ன மாதிரியான செய்திகள் வருது அப்படின்னா, பாஜக தமிழ்நாட்டில இருந்து ஜீரோ போனாலும் ஒரு தமிழருக்கு இணை அமைச்சராகவோ அல்லது வேற ஏதாவது ஒரு துறையில கேபினெட்டுக்கோ கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. மோடி வந்து தமிழ்நாட்டை நேசிக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு கட்டமைப்புக்கு போவாங்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை ஓப்பன்ல வைக்கிறாங்க. அப்படி வச்சா அந்த ஆப்ஷன் யாருக்கு கிடைக்கும்? கவர்னர் பதவியை விட்டு விட்டு வந்த தமிழிசைக்கா, இல்ல அண்ணாமலைய பொசிஷன்ல இருந்து மூவ் பண்றதுக்கு அப்படி ஒரு மூவ் எடுக்கலாமா? இல்ல ஏற்கனவே எல்முருகன் இருக்கிறார், பொன்னார் இருக்கிறார்கள், அப்கோர்ஸ் ராஜ்யசபாவே தான் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதிகளாக போக முடியாது. நிறைவா எப்படி பாக்குறீங்க? அது தமிழ்நாட்டுல எடுபடுமா?
நிச்சயமா நிச்சயமா கிடைக்காது, யாருக்குமே கிடைக்காது. ஏன்னா இப்ப வந்து நாற்பதுல முப்பது நம்ம வந்து பத்து அவங்க வந்தாலோ, முப்பத்தஞ்சு நம்ம வந்து அஞ்சு அவங்க வந்திருந்தாலோ, அல்லது அண்ணாமலை வந்து ஒரு ஐயாயிரம் வாக்குகள் தோத்திருந்தாலோ, நான் ஒன்னே ஒன்று சந்தேகப்பட்டேன். என்ன சந்தேகப்பட்டேன்னா, சௌமியா அன்புமணி வந்து இதே ஐயாயிரம் வாக்கு ஜெயிச்சிருந்தாங்கன்னா அவங்க மத்திய அமைச்சர் ஆகியிருப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா அவங்க வந்து அழகு ஆங்கிலம், அழகு ஹிந்தி பேசுறாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சேன். ஏன்னா அன்புமணியோ ராமதாஸ் அவர்களோ டெல்லியில கேட்டு வாங்கிடுவாங்கன்னு நினைச்சேன். அதே போல கோயம்புத்தூர்ல தேர்தலுக்கு முத நாள் வந்து ஒரே பிரச்சாரம் எப்படின்னா, அண்ணாமலை வெற்றி பெற்றுவார், மத்திய அமைச்சர் ஆயிடுவார், கோயம்புத்தூரே மாத்திருவார். ஏன்னா எப்படி எப்படி சாத்தியம்? ஏன்னா ஆளும் அரசு திமுக, அங்க வந்து கோயம்புத்தூர்ல திமுக பல நல்ல காரியங்களை பண்ணியிருக்கு. கோவையில, தமிழ்நாட்டுல அந்த வாய்ப்பை தான் ஜெயிப்பாரு, இதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே போல அண்ணாமலைக்கோ தமிழிசைக்கோ, தமிழிசை கவர்னர் பதவி ஐந்து ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் நல்லா அனுபவிச்சுட்டாங்க. பொன்னார் மத்திய அமைச்சர் அனுபவிச்சுட்டாரு. பொன் ராதாகிருஷ்ணன் இன்னொருத்தர் அவரு கவர்னரா இருக்காரு. தமிழ்நாட்டிலிருந்து யாருக்கும் கிடைக்காது. எல்முருகன் வந்து மத்திய அமைச்சர் ஆகி தமிழ்நாட்டுக்கு பண்ண ஒரே ஒரு நல்ல காரியம் ஒண்ணே சொல்லுங்க. அவர் மத்திய அமைச்சராக இருந்து ஒரே ஒரு நல்ல காரியம், ஒரு ஒரு சாலை போட்டிருப்பாரா, ஒரு வந்து தெருவுல விளக்கு போட்டிருப்பாரா, அது தண்ணி கொடுத்திருப்பாரா, எங்கேயாச்சும் ஏதாச்சும் பண்ணிருப்பாரா? அதெல்லாம் சும்மா ஒரு அலங்கார பதவி. அதனால யாருக்கும் கிடைக்காது, அது தேவையும் இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இல்ல ராஜ்யசபா உறுப்பினராக அவர் தமிழ்நாட்டுல இருந்து போல, மத்திய பிரதேசத்துல இருந்து போனா அந்த ஸ்டேட்டுக்கு தான் செய்ய முடியும். அப்படி ஒரு விஷயம் இருக்கு ராஜ்யசபாவுக்கு போகும்போது.
ஓ அப்படி கரெக்ட். இருந்தாலும் இருந்தாலும் ஃபண்ட்ஸை வந்து பேசும்போது தமிழ்நாட்டு எம்பி மூலமா கொண்டு வரலாம் நினைச்சிருந்தா.
த்ரூ அதாவது நமக்கு வந்து சேர வேண்டிய கிடப்பில் இருக்கக்கூடிய திட்டங்கள் அப்படிங்கிற விஷயத்தின் மூலமாக
இப்ப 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 உதாரணமா பாத்தீங்கன்னா, உதாரணமா சொல்றேன் பாருங்களேன். இன்னொரு அழகான எடுத்துக்காட்டு, முக்கியமான எடுத்துக்காட்டு. மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன். அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி. ஆனா அவர் இப்ப வந்து ஆட்சி வந்து மோடி அரசு, இந்த பக்கம் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு. இந்த மதுரையில வந்து முக்கியமான ஒரு அடையாளம் தெப்பக்குளம். அந்த தெப்பக்குளத்தை தூர்வாரி அங்க தண்ணி எப்பயும் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அங்க இருக்கிற கலெக்டரோட பேசி முழுக்க முழுக்க அந்த குளத்தை தண்ணி நிரப்பிட்டாரு. ஒன்று. இரண்டாவது, தெப்பக்குளத்தை சுத்தி மின் விளக்குகளை, மின் விளக்குகள்னா பெரிய மின் விளக்குகளை, பெரிய போஸ்ட் கம்பத்தை கொண்டு வந்து அங்க அமைச்சிட்டாரு. அப்ப கால காலத்துக்கு அது பேசப்படும். பத்தாண்டுகள், இருபது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், நூறு ஆண்டுகள் கழித்தும் மதுரையில தெப்பக்குளத்துல இன்னைக்கு லைட் எரியுதுன்னா சு வெங்கடேசன் காரணம். தெப்பக்குளத்து தண்ணி இருக்குன்னா சு வெங்கடேசன் காரணம். ஆனா அவர் பிஜேபி எம்பி அல்ல, டிஎம்கே எம்பி அல்ல, காங்கிரஸ் எம்பி அல்ல, அவர் கம்யூனிஸ்ட் எம்பி. அப்ப மக்களுக்கு செய்யணும்னு நினைச்சா எப்படி செய்ய முடியும்? அதுதான் அங்க முக்கியம், மிக மிக முக்கியமான கருத்து. சோ அதனால இவங்கெல்லாம் வந்து எல்முருகனோ மத்த யாருமே ஒண்ணு தமிழ்நாட்டுக்கு பண்ணல, பண்ணவும் முடியாது. ஆகையினால மோடி அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டார். அவர் பதவி தப்பிச்சாலே போதும் அப்படின்னு நினைப்பாரு அவர்.
மிக நிச்சயமாக பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி புண்ணியவளன், மிக்க மகிழ்ச்சி.